தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அவுட் ஆஃப் புக் ஐந்தாவது டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். தமிழ்நாடு வரலாறு மற்றும் பண்பாடு கா வெங்கடேசன் சார் புக்கில் பி எஸ் குமாரசாமி ராஜா இவருடைய ஆட்சி மற்றும் எஸ் லக்ஷ்மண ஐயர் இவரை பற்றின தகவல் இரண்டும் சேர்ந்து மொத்தமாக ஐம்பது கேள்விகள் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த கொஸ்டினுக்கான பிடிஎஃப் ப்ளஸ் இவங்க ரெண்டு பேரை பற்றின தகவல் வந்து நீங்கள் எப்படி ஈஸியாக படிக்கலாம் அப்படிங்கிற தகவலும் பிடிஎஃபாக ரெடி பண்ணி நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த லிங்க்கோ அந்த டெலிகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சரிங்களா? இப்போ ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாம். ஐம்பது கேள்விகள் பார்க்க போகிறோம். First question, P S Kumaraswamy Raja அவர்கள் பிறந்த ஆண்டு என்ன? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு என்பது சரியான பதில். குமாரசாமி ராஜா பிறந்த ஊர் ராஜபாளையத்தில் பிறந்தார். சுயாட்சி சங்கம் தொடங்கியவர் யார்? அன்னி பெசன்ட் அம்மையாரால் தொடங்கப்பட்டது ஹோம் ரூல் லீக். குமாரசாமி ராஜாவின் அரசியல் ஆர்வம் முதலில் எந்த இயக்கத்தால் உருவானது? சுயாட்சி இயக்கத்தால் உருவானது. குமாரசாமி ராஜா காந்தியை சந்தித்த ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காந்தியை சந்தித்தார். ரவுலட் சட்ட எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்ற ஆண்டு என்ன? இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பங்கு பெற்றிருப்பார். ஒத்துழையாமை இயக்கம் நடைபெற்ற காலம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலிருந்து இருபத்தி ரெண்டு வரை நடைபெற்றது. சட்ட மறுப்பு இயக்கத்தில் கலந்து கொண்டு சிறை சென்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு குமாரசாமி ராஜா அவர்கள் சிறை சென்றிருப்பார். மத்திய சட்டமன்றத்திற்கு குமாரசாமி ராஜா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். நாற்பதாவது தமிழ்நாடு மாகாண மாநாடு நடைபெற்ற இடம் ராஜபாளையத்தில் நாற்பதாவது மாநாடு நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு மாநாட்டின் வரவேற்பு குழு தலைவர் யார்? குமாரசாமி ராஜா அவர்கள் வரவேற்பு குழு தலைவராக இருந்திருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மாநாட்டுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு மாநாட்டின் தலைமை வகித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓ பி ராமசாமி ரெட்டியார் தலைமையில் இந்த மாநாடு நடைபெற்றது. தனிநபர் அறப்போராட்டத்தில் குமாரசாமி ராஜா சிறை சென்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு சிறை சென்றார். பூபதி ராஜா கூட்டுறவு வங்கி அமைந்த இடம் ராஜபாளையத்தில் அமைந்துள்ளது. குமாரசாமி ராஜா போட்டியின்றி போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுதி ஸ்ரீவில்லிபுத்தூரில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். குமாரசாமி ராஜா சென்னை மாகாண முதலமைச்சராக இருந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு வரை. இந்திய குடியரசின் கீழ் தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சர் யார்? இந்திய குடியரசின் கீழ் முதல் முதலமைச்சராக இருந்தவர் குமாரசாமி ராஜா. இந்திய விடுதலையின் போது விடு விடுதலையின் போது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஓமந்தூர் ரெட்டியார். சரிங்களா? இதற்கு ஆன்சர் ஆப்ஷன் சி.
சென்னை ராஜதானி சென்னை மாகாணம் என அழைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அழைக்கப்பட்டது. முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு. உணவு உற்பத்தி பெருக்கத்திற்கு பயன்படுத்தப்பட்ட முக்கிய திட்டம் ஐந்தாண்டு திட்டம் உணவு உற்பத்தி பெருக்கத்திற்காக பயன்படுத்தப்பட்டது. ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டம் முதலில் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இயற்றப்பட்டது. ஹரிசன நலத்துறை தனித்துறையாக மாற்றப்பட்ட தேதி என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஏப்ரல் பதினான்காம் தேதி ஹரிஜன நலத்துறை தனித்துறையாக மாற்றப்பட்டது. பூரண மதுவிலக்கு மாகாணம் பூரண மதுவிலக்கு மாகாணம் முழுவதும் அமல்படுத்தப்பட்ட தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஏப்ரல் ஒன்று. மதுவிலக்கால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்ட மாற்றுத் தொழில் உதவி யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா கல் இறக்குவோருக்கு வழங்கப்பட்டது. ஒரு கிராமம் ஒரு பள்ளி என்ற இலக்கு எந்த துறையை சார்ந்தது? கல்வித்துறையை சார்ந்தது. கிராம புனரமைப்பு திட்டத்தின் அடிப்படை அமைப்புகள் எவை? பள்ளி, பஞ்சாயத்து, கூட்டுறவு. இதுதான் ஒரு கிராம புனரமைப்பு திட்டத்தின் அடிப்படை அமைப்புகள். ஆட்சித்துறை, நீதித்துறை இரண்டும் தனித்தனியாக பிரிக்கப்பட்ட தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது அக்டோபர் ரெண்டு. ஊழல் குற்றம் சாட்டுவோர் சாட்டப்பட்டோர் பட்டியல் வெளியான அரசு இதழ் எது? சென்னை செய்தி அப்படிங்கிற அரசு இதழில் தான் ஊழல் குற்றம் சாட்டப்பட்டோரின் பட்டியல் வெளியானது. கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் மீது விதிக்கப்பட்ட தடை விலக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு விலக்கப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட தேதி என்ன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது செப்டம்பர் பதினேழு. ஆரிய மாயை என்ற நூலை எழுதியவர் அறிஞர் அண்ணா எழுதினார். ஆரிய மாயை நூல் தடை செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தடை செய்யப்பட்டது. இந்தி கட்டாய பாட உத்தரவு வாபஸ் பெறப்பட்ட தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜூலை பத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு சட்டப்பேரவை தேர்தலில் குமாரசாமி ராஜா தோற்ற தொகுதி எது? ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் தோல்வியடைந்தார். குமாரசாமி ராஜாவின் நினைவு சின்னமாக விளங்குவது காந்தி கலைமன்றம் இவரின் நினைவு சின்னமாக விளங்குகிறது. மனித கழிவு சுமக்கும் முறை முற்றிலும் ஒழிக்கப்பட்ட இடம் கோபிச்செட்டிப்பாளையம். முதல் முதல்ல மனித கழிவு சுமக்கும் முறை முற்றிலும் ஒழிக்கப்பட்ட இடம் வந்து கோபிச்செட்டிப்பாளையம். எஸ் லட்சுமண ஐயர் தானம் செய்த நிலத்தின் அளவு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது ஏக்கர் இவருடைய சொந்த நிலத்தை தானம் செய்தார். எஸ் லட்சுமண ஐயர் இருமுறை நகர்மன்ற தலைவராக இருந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து ஐம்பத்தஞ்சு, எண்பத்தி ஆறிலிருந்து தொண்ணூற்றி ரெண்டு இந்த காலகட்டத்தில் நகர்மன்ற தலைவராக எஸ் லட்சுமண ஐயர் இருந்தார். பூரண மதுவிலக்கு யாரின் கனவை நனவாக்கியது? காந்தி அவர்களின் கனவை நனவாக்கியது. குமாரசாமி ராஜா ஒரிசா ஆளுநராக இருந்த காலம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு டு ஐம்பத்தி ஆறு.
ஹரிஜன நலத்துறையின் கீழ் வழங்கப்படாத ஒன்று எது? அப்போ எதெல்லாம் வழங்கப்பட்டுச்சு அப்படின்னா வீட்டு மனைகள், இலவச மருத்துவம், விவசாய கடன்கள் இதெல்லாம் வழங்கப்பட்டது. தொழிற்சாலை உரிமம் என்பது தவறு. இப்போ ஆன்சர் வந்து தொழிற்சாலை உரிமம் தான் சரியான பதில். ஹரிஜன நலத்துறை தனித்துறையாக செயல்பட்டது யாரின் நேரடி கண்காணிப்பில்? முதலமைச்சரின் நேரடி கண்காணிப்பில் தனித்துறையாக செயல்பட்டது. குமாரசாமி ராஜாவின் ஆட்சியில் தொடங்கப்பட்ட திட்டம் எது? மதிய உணவு திட்டம் இவருடைய ஆட்சி காலத்தில் தொடங் அதாவது தொடர்ந்த திட்டம், ஆல்ரெடி இருந்தது. தொடர்ந்த திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இவருடைய காலமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது டு ஐம்பத்தி ரெண்டில் மதிய உணவு திட்டம் தொடர்ந்தது. குமாரசாமி ராஜாவின் ஊழல் தடுப்பு நடவடிக்கைகளின் விளைவு என்ன? நிர்வாக நம்ப நம்பகத்தன்மை உயர்ந்தது. இவருடைய ஆட்சி காலத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் இவருடைய நம்ப நிர்வாக நம் நம்பகத்தன்மையை உயர்த்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு மாநாட்டில் செயலாளராக இருந்தவர்களில் ஒருவர் யார்? காமராஜர் அவர்கள் முப்பத்தி எட்டு மாநாட்டில் செயலாளராக இருந்தார். குமாரசாமி ராஜாவின் ஆட்சியில் அதிகம் கவலை அளித்தது என்ன? உள்கட்சிக்குள்ள பூசல், அதாவது எதிரெதிர்ப்பா கருத்துக்கள், உள்கட்சியிலேயே எதிரெதிர் கருத்துக்கள் இருந்தது தான் இவருடைய ஆட்சியில் மிகுந்த கவலை அளித்தது. தமிழ்நாடு காங்கிரஸ் கோஷ்டி போட்டி யா ஏற்பட்டது யார் யாருக்கு? பிரகாசம் மற்றும் காமராஜரிடையே இந்த போட்டி நிலவியது. குமாரசாமி ராஜா முதலமைச்சரான தேதி என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது ஏப்ரல் ஆறாம் தேதி குமாரசாமி ராஜா முதலமைச்சரானார். சிறு சேமிப்பு திட்டங்கள் கொண்டு வரப்பட்ட காரணம் மது செலவை சேமிப்பாக்க சிறு சேமிப்பு திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. எஸ் லட்சுமண ஐயர் எந்த இயக்கத்தின் தூண்டுதலால் அரிசன பணியில் ஈடுபட்டார்? காந்திய இயக்கத்தின் தூண்டுதலால் அரிசன பணியில் ஈடுபட்டார். ஐம்பது கேள்விகள் பார்த்துட்டோம். Thank you. Next டெஸ்ட்டுக்கான மெட்டீரியல் நம்ம குரூப்பில் இன்றைக்கி அப்டேட் பண்ணுவேன். நெக்ஸ்ட் டெஸ்ட்டு நாளை காலை பதினோரு மணிக்கு நடைபெறும். சரிங்களா? Thank you. For more அப்டேட்டுக்கு நம்ம டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.